துலாம் ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் குரு பகவான் வக்ரமாகிறார். ஏற்கனவே சனி பகவானும் வக்ரமாயிருக்கு. செவ்வாய் பகவான் நீசமாகிறார், சூரியனும் நீசம். ஸோ இந்த அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள், செயல்கள், சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதி ஆட்சி பலத்தோட வலிமையை உட்கார்ந்திருக்கார். 13ஆம் தேதி வரை உங்கள் ராசியிலேயே இருக்கிறது நல்லது. அதன் பிறகு இரண்டாம் இடம் என்கின்ற தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் வந்து அமர்ந்து குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறது. இந்த 10ஆம் தேதி, அதாவது இந்த அக்டோபர் 10ஆம் தேதி என்று புதன் பகவான் உங்கள் ராசியிலே வந்து அமருகிறார். அதாவது புத்திசாலித்தனம் மிக்க, அறிவுத்தனம் மிக்க ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படி என்னக்கூடிய புதன், அதாவது உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவன், உங்கள் ராசியிலே வந்து திக்பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். அப்போ என்ன உங்களுடைய செயல்பாடுகள் இந்த மாதம் திருப்தியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் குறி காமிக்கிறது. சரி, தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிச்சயமாக செவ்வாய் பகவான் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி 20ஆம் தேதி என்று 10ஆம் இடத்துல வந்து அமர இருக்கிறார். அப்போ செவ்வாய் அந்த இடத்துல நீசமாக இருந்தாலும் தனத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் 10ஆம் இடம் என்கின்ற தொழில் ஸ்தானத்தில் வந்து அமரும் போது திடீர் என்று தொழிலில் அபிவிருத்தி செய்யக்கூடிய தன்மை, சில உயர் அதிகார பதவிகள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு நிச்சயமாக உருவாக்கும். அதிகாரம், அதாவது உங்களை எதெல்லாம் தேடி வருகிறதோ அதை ஏற்றுக்கொண்டு நடப்பது புத்திசாலித்தனம் ஆக இருக்கும். அதாவது வேண்டாங்கிறது மட்டும் சொல்லக்கூடாது, அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது நிச்சயமாக வரும். அதாவது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் இதுவரைக்கும் வேலை இல்லாதவர்கள், நல்ல வேலை செட்டில் ஆகாதவர்களுக்கு அல்லது வேலையை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி நல்ல செய்திகள், அது குலதெய்வத்தினுடைய அருளால உங்களுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். சரி, திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குமா அப்படின்னு பார்க்கும் பொழுது குரு பகவான் வேற 8ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்காரே, குரு பலன் இல்லையே. ஆனா இந்த மாதம் குரு பகவான் வக்ரமாகிறாரே, தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மையை தரப்போகிறாரே, இதுவரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலையே, திருமண வரன் பார்த்து தட்டி கொண்டே போகிறதே, எனக்கு திருமணம் நடக்கிறதிலேயே என்கின்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இப்ப குரு பகவான் வக்ரம் பெற்று குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்ப குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வுங்கிறது நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றது அல்லவா? அப்ப திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் திடீர் என்று ஃபிக்ஸ் ஆகி, ஏன்னா 8ஆம் இடம் என்பது அட்டமஸ்தானம் அல்லவா? அப்ப 6க்குரியவன் 8ல இருக்கார் அல்லவா? அப்ப 8ங்கிறது வலி வேதனை அல்லவா? திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்ப இதுவரைக்கும் ஒரு வலி வேதனை, அதை சார்ந்த விஷயங்கள், திருமணம் நடக்கவில்லையே என்கின்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய அல்லது தடைகளை கொடுத்து கொண்டிருக்கின்ற உங்களை போன்று உங்க வயதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமணம் நடந்து விட்டது, எனக்கு ஏன் திருமணம் நடக்கலையே என்று இருக்கக்கூடிய திருமணங்களை பார்த்து பார்த்து செல்கிறார்கள், பட் ரிசல்ட் ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற தன்மையில் இருக்கின்றவர்கள் கூட இப்போ இந்த காலகட்டம், அதாவது குரு பகவான் வக்ரமாகக்கூடிய இந்த காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பின் மூலமாக திடீர் என்று திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் பிரகாசமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஏன்னா களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் அந்த ரெண்டாம் இடத்தில் வந்து குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக ஒரு நல்ல சந்தர்ப்பங்கள், சுப காரியங்கள் உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. குழந்தைகளினுடைய நலன்கள் எப்படி இருக்கும், குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதியை பார்க்கணும். அஞ்சாம் இடம் நல்லா இருக்கு. அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வலிமையாக இருக்கார். நான்காம் இடம் என்பது படிப்பை சொல்லக்கூடிய இடத்தை குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறது. அப்போ கடந்த காலத்தில் நான் படிப்பதற்காக ஒரு வெளிநாட்டு செல்லணும் அல்லது வெளியூர் செல்லணும், ஒரு பிஜி கோர்ஸ் படிக்கணும், பட் தடங்களாகவே இருக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அக்டோபர் மாதம் நல்ல ரிசல்ட், நல்ல சொல்யூஷன், ஒரு குட் நியூஸ் கிடைக்கக்கூடிய அம்சங்கள் பிரகாசமாக இருக்கிறது. குழந்தையை விட்டு பிரிந்தவர்கள் அல்லது குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளோடு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டது இருந்தவர் கூட ஒன்று கூடக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது. வெளிநாட்டு தொடர்பை கொடுக்குமா? நான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணுங்கிற ஆசைங்கிறது 2 நாட்களாக என் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கான அமைப்பு இந்த மாதம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் 8ல இருந்து 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடம் என்பது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய இடம் அல்லது வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய இடம் அல்லவா? அந்த இடத்தை பார்க்கறதுனால, ஆறுக்குரியவன் பார்க்கறதுனால வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது. அப்போ யாருக்கெல்லாம் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு ராகு திசை உங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறதோ, ராகு திசை அல்லது கேது திசை நடந்ததுன்னா இப்போ வெளிநாட்டில் போகக்கூடிய அம்சங்கள் இருக்குது. ஏன்னா ராகுங்கிறது பாம்பு அல்லவா, ஒரு இடத்துல சும்மா நிற்காது, ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய தன்மை. அப்போ வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மை, கடல் கடந்து சென்று வியாபாரம் செய்யக்கூடிய தன்மை, ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய தொழில்கள், வெளிநாட்டு தொடர்பை கொடுக்கக்கூடிய தன்மை, எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களால் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், இப்படி நம்ம சொல்லிக்கொண்டே போய்க்கலாம். வெளிநாட்டு தொடர்புகள் உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக நிச்சயமாக இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அமையும். அதே சமயத்தில் வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமாக இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சுக்கிரன் வலுப்பெற்றிருக்கார். வண்டி வாகனத்துக்கு காரகனான சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த 10, 11, 12 இந்த 3 நாட்கள் அமோகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா சுக்கிரனோடு புதன் இணைகிறார், பாக்யாதிபதியோடு அந்த சுக்கிரன் இணைந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது, அல்லது இடத்தை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது, அதாவது ஒரு காலி இல்லம் வாங்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. ஒரு சிலருக்கு கட்டின வீட்டை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. அப்போ வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுவதற்கு கூட ஒரு இன்ட்ரெஸ்ட்ங்கிறது காமிக்கும். அப்போ விவசாய நிலங்களை வாங்கக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் இருக்கு. ஏற்கனவே விவசாயத்தில் இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்கள் நீங்கள் விளைவித்த பொருள்கள் மூலமாக திடீர் லாபத்தையும் அனுகூலத்தையும் பெறக்கூடிய அமைப்பு என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும், அதாவது கடன், நோய் எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரியான நெகட்டிவ் உணர்வுகளுக்கு, நெகட்டிவ் எண்ணங்களுக்கு செல்லக்கூடாது. அதுக்குள்ள போனீங்கன்னா தொந்தரவு தான் கொடுக்கும். ஆறுக்குரியவன் எட்டில் இருக்கார். அந்த மாதிரியான தன்மை இருக்கிறதுனால ஒரு வலிங்கிறது ஒரு வேதனைங்கிறது இருக்கத்தான் செய்யும். பட் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் என்பது நிச்சயமாக உங்கள் லக்னத்துக்கும் ராசிக்கும் இருக்குதுங்கிறத நான் சொல்லலாம். அதே சமயத்தில் கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது. கடனுக்குள்ள போனீங்கன்னா கடன் கடனை வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சம் இருக்கு. அப்போ யாருக்கெல்லாம் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு குரு திசை நடந்து கொண்டிருந்தாலோ அல்லது குரு புத்தி நடந்து கொண்டிருந்தாலோ கடன் சார்ந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஒன்று கடனும் கொடுக்கும், இல்லைன்னா உடல்நல தொந்தரவுகளை கொடுக்கும், இல்லை வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சிக்கிக்கொண்டு அதற்கு ஒரு வழியை தேடக்கூடிய தன்மையை உருவாக்கும். ஸோ இந்த விஷயத்தில் இந்த துலாம் ராசி அன்பர்கள் நிச்சயமாக யாருக்கெல்லாம் குரு திசை குரு புத்தி நடக்குதோ போகக்கூடாதுங்கிறத மனதில் உறுதியாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல ஒரு இந்த மாதம் ஒரு வேண்டுதல், ஒரு தெய்வ அனுகூலம் பெறணும் அப்படின்னா குலதெய்வத்தை வழிபடுவது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா ஐந்துக்குரியவனான சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் முன்னோர்களின் ஆசீர்வாதம் பெறணும் அப்படின்னா, அந்த பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்னா குலதெய்வத்துக்கு சென்று வருவது அனைத்து விதத்திலும் மேன்மையும் உத்தமத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.